எல்லாம் எங்க இருக்கிறது? நிலச்சுவார்ந்தவர்களும் இவர்கள் தான், கடவுளை வணங்கியவர்களும் இவர்கள் தான், மூதாதையர்களும் இவர்கள் தான், மூத்தவர்களும் இவர்கள் தான். இவருக்கு நிவர் எவரும் இருக்கக்கூடாது, இவர்கள் தாழ்த்தப்பட்டவனே இல்லை என்பதை உறுதிப்படுத்துகிற அளவிலே அதை ஒரு பட்டியலினத்திலிருந்து வெளியிலே செல்ல வேண்டும் என்ற பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கின்றோம். அனைவரும் இனிமேல் நாம் பட்டியலினத்திலிருந்து எங்க போனோம்? வெளியில போனோம். நான் விவசாயி, விவசாயத்தை சார்ந்தவன், மற்றவன் சோறு போடுறவன். நான் போய் வேலை செஞ்சு ஏறு பிடிச்சு நடுவு நட்டு அரிசு அறுத்தாத்தாயா நீ திம்ப. அதனால அப்பேற்பட்டவனை பார்த்து தாழ்ந்த குலம்னு சொன்னா பொறுக்க முடியாது. பொங்கிடக்கூடிய நிலை வரும். அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நம்மளுக்குள் வேற்றுமை கிடையாது, அண்ணன் தம்பி சண்டைகள் சண்டைகள் கிடையாது. நாம் ஒருதாய் மக்கள், ஒருதாய் மக்கள் என்பதை மட்டும் மனதிலே புரிந்து, தீண்டாதான் இனம் என்று தெருவெல்லாம் நாயாக வேண்டாத குலத்தோரால் விரட்டப்பட்டு பொய் வழக்கால் வெற்றியோடு உங்களிடம்.